அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த உலகில் மிகப்பெரியதொரு சூழ்ச்சியும் வஞ்சனையும் நடந்து கொண்டிருந்தது. அது கீழே நாடுகள், கீழே கிழக்கத்திய அதாவது மிடில் ஈஸ்ட், மத்திய கிழக்கு நாடுகளுக்கு மத்தியிலே ஒன்றுமே இல்லாத மேலே நாடுகளுடைய ஆதிக்கம். இவர்களுடைய எண்ணெய் வளங்களை சுரண்டுவதற்கு ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு பேஸ். அவர்கள் இப்போ கத்தரில் ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அந்த குதையா என்ற இடத்தில் அவ்வளோ பெரிய ஒரு மைதானத்தை அமைத்து அங்கே இருக்கின்ற இஸ்ரேலிய இராணுவத்தினர் பத்தாயிரம் பேரும் உல்லாச வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். யாருக்கு பணம்? கத்தருக்கு பணம். கத்தரனுடைய ஆயில் ஏறத்தாழ பெரும் பகுதி ஒன்று அங்கே அனுப்பப்படுகிறது. கத்தரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு அனுதாபம் உண்டு. அவர்கள் இதுவரைக்கும் இஸ்ரேல் இடித்த கட்டடங்களை காசாவிலே கட்டி கொடுத்தவர்கள், அதற்காக தனி அலுவலகமே வைத்திருந்தவர்கள். அல் ஜசீராவை தங்குதடையின்றி நடத்தி கொண்டு நடத்த தலையிடாமல், அவர்களுடைய தலையீடு இல்லாமல் அழகாக நடந்து கொண்டு இருக்கிறது அல் ஜசீரா. ஆக இந்த நிறுவனங்கள்லாம் வருவதற்கு முன்னால் இஸ்லாமிய உலகம் இருண்ட ஒரு காலத்தில் இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். செய்திகளை பொறுத்த வரைக்கும் மத்திய கிழக்கில் என்ன நடக்கிறது என்பது உலகத்துக்கு, உலக முஸ்லிம்களுக்கு தெரியவில்லை. ஏதோ முஸ்லீம்கள் தான் ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறார்கள் என்றும், இஸ்ரேல் ஒரு பெரிய சண்டித்தனமான நாடு என்றும், அத்தனை அரபு நாடுகளுக்கு இடையேயும் இஸ்ரேலும் தலை நிமிர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது, ஆகவே அது மிகப்பெரியதொரு கொம்பன் என்றும் எல்லோரும் நினைத்து கொண்டிருந்தார்கள். இந்த பத்திரிகைகளை, இந்த அல் ஜசீரா முதலாய ஊடகங்கள் வெளியே வந்த பிறகுதான் இஸ்ரேலினுடைய அநியாயங்களும் அதனுடைய தகுடு தத்தங்களும் அதனுடைய நயவஞ்சகங்களும் அதற்கு அமெரிக்காவும் இதர நாடுகளும் உதவி செய்வதும் அதன் காலடியில் அரபு நாடுகள் வீழ்ந்து கிடப்பதும் உலக மக்களுக்கு தெரிய வந்தது. இது அல் ஜசீராவுடைய மிகப்பெரிய சாதனை. அது மட்டுமல்ல, அல் அல் ஜசீராவே இதுவரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு பத்திரிகையாளர்களை ஷஹீதாக்க வேண்டிய நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் காசாவிலும் இஸ்ரேலிலும் தடை செய்யப்பட்டது. அல் ஜசீராவுடைய செய்திகள் அமானில் இருந்து தான் வந்து கொண்டிருக்கிறது. இத்தனையும் கத்தருடைய தங்கு தடை என்ற நிதி உதவியால் நடந்து கொண்டிருக்கிறது என்று மிகப்பெரியதொரு சந்தோஷம் நமக்கு இருந்தாலும், கத்தர் இவ்வளவு பெரிய படையை தன்னுடைய நாட்டுக்குள்ளால் வைத்து கொண்டு சில மன்ன அந்த மன்னர்கள் தங்களுடைய ஆட்சியை தக்க வைத்து கொண்டு உல்லாசமாக இருக்க உதவுகிறதை தவிர சோத்தால் அடித்த பிண்டங்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது அதனுடைய மிக அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய சொத்து அதை தாக்கிவிட்டவுடன் சீஸ்ஃபயரு அறிவிக்கிறார் ட்ரம்ப். ஹமூஸ் பகுதியை, அதாவது ஹமூஸ் ஜலசந்தியில் கப்பல்கள் போக முடியாது என்ற முடிவெடுத்தவுடன் கப்பல்கள் திரும்பி செல்கின்றன. பயந்துட்டு ஈரான் அடிக்கும் இல்லைன்னா கூத்திஸ் அடிப்பாங்கன்னு திரும்பி செல்கின்றன. இந்த பலம் ஈரானுடைய கைகளில் இருந்திருக்கிறது, இருக்கின்றது. கூத்திஸ் செங்கடலை ஆதிக்கம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த பலம் இருக்கிறது. அரபு நாடுகள் இதுவரைக்கும் அமெரிக்காவின் காலில் விழுந்து கிடந்தது என்னவோ உண்மைதான். ஈரான் இப்பொழுது தலை நிமிர்ந்து உலகின் மிகப்பெரியதொரு சக்தியாக அது மாறிவிட்டது. வல்லரசாக, வல்லரசு என்று சொல்லாவிட்டாலும் ஒரு சக்தியாக மாறிவிட்டது. இனியாவது அரபு நாடுகள் இஸ்ரேல் அமெரிக்காவின் கைகளில் இருந்து விடுபடுமா என்ற ஒரு இது இருக்கிறது. ஆனால் இவ்வளவு பலமும் இருக்கின்ற செங்கடல் ஆதிக்கம் செலுத்துகிற உலகில் இருபது பர்ச சதவீத எண்ணெய் வளங்கள் டிரான்ஸ்போர்ட் ஆகிற ஹர்மூஸை நிறுத்தினால் உலகத்தினுடைய பொருளாதாரமே அதிரும். மேற்கத்திய நாடுகள் இதில் எதுவுமே செய்து கொள்ள முடியாது என்ற நிலை. இப்பொழுது மிலிட்டரி ரீதியாகவும் ஈரானையே பணிய இஸ்ரேலையே பணிய வைக்கக்கூடிய பயங்கரமான தாக்குதலை நடத்த முடியும், வரலாறு காணாத அழிவை ஏற்படுத்த முடியும் என்ற நிலையில் காசாவில் அந்த மக்கள் பட்டினி கிடந்து சாக வேண்டுமா? உணவுப் பொருளுக்காக வரக்கூடியவர்களை, பசி தீரும் என வரக்கூடியவர்களை பரலோகத்துக்கே அனுப்பக்கூடிய அந்த ஈனச் செயலை இவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதையும் நிறுத்திய பிறகு போர் நிறுத்தம் வந்தால்தான் நியாயமானதாக இருக்க முடியும். அந்த மக்களுடைய அவலங்களை கண்டும் காணாமலும் இருக்க முடியாது. அப்படி இருக்கவில்லை ஈரான் இதுவரைக்கும். ஆனால் இப்பொழுது அதன் கையில் இருக்கக்கூடிய சக்தியை பயன்படுத்தி அது உணவுப் பொருட்கள் போகிறத மினிமம் உறுதி செய்ய வேண்டும். காசாவிலிருந்து வெளியே போ, ஆக்குப்பைடு லேண்டிலிருந்து வெளியே போ, நீ ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய பூமியிலிருந்து வெளியே போ, தனி பாலஸ்தீன் அமைவதற்கு வழி வழியை விடு என்ற நோக்கில் இந்த தாக்குதல் தொடர்ந்தால் நன்றாக இருக்கும். இல்லையேல் ஒரு போர் நிறுத்தம் எந்த அளவுக்கு வெற்றிகரமானது என்பது சந்தேகத்துக்குரியதாகவே இருக்கும். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.